வணக்கம் நண்பர்களே. நம்ம எல்லாருக்குமே தெரியும், Anna Universityயில் இப்போ நடந்த பாலியல் வன்கொடுமை, அதாவது ஒரு சிறுமி பத்தொம்பது வயது மாணவி வந்து அவங்க சாயந்தரம் வேளையில் அவங்களோட காதலோட தனிமையில் இருக்கும்போது அதை ஃபோட்டோ வீடியோ எடுத்து ஒருத்தர் வந்து உள்ளே வந்து புகுந்து வீடியோ எடுத்து அதை காட்டி மிரட்டி பாலியல் வன்கொடுமை பண்ணியிருக்கான். அந்த பொண்ணு கொடுத்த கம்ப்ளைண்ட் பேரில் அவனை வந்து கண்டுபிடிச்சி அதை வந்து வெளியில் வச்சு வெடி பிரியாணி கடை வச்சுருக்கிறவனை அரெஸ்ட் பண்ணியிருந்தாங்க. அவனுக்கு வந்து தக்க தண்டனை வந்து வாங்கி கொடுக்கணுங்கிறதுக்காக நாளுக்கு நாள் வந்து எதிர்கட்சிகள் வந்து போராட்டம் பண்ணிட்டு வர்றாங்க தமிழ்நாட்டில். அதே போல் ஃபஸ்ட்டு வந்து அதிமுக வந்து யார் அந்த சாருன்ட்டு அவங்க வந்து போராட்டத்தை கையில் எடுத்திருந்தாங்க. அதுக்கப்புறம் பிஜேபியை சேர்ந்த அண்ணாமலை வந்து அவங்க வீட்டுக்கு வாசலுக்குள்ளே சவுக்கடி கொடுத்து, அவருக்கு அவரே சவுக்கடி கொடுத்து நீதி வேண்டும்ன்ட்டு போராட்டத்தை காட்டினார். அதுக்கப்புறம் ஒவ்வொரு தலைவர்களும் அவங்களோட போராட்டத்தை காட்ட ஆரம்பித்தாங்க. அதுக்கப்புறம் டிவிகே அவர் வந்து எதுவுமே வெளியில் வந்து பேச மாட்டேங்கிறான்னு ஒரு குற்றச்சாட்டு இருந்தது. அதை வந்து த இல்லாமாக்கணுங்கிறதுக்காக விஜய் வந்து ஆளுநருக்கு ஒரு கடிதம் எழுதி நேரில் கொண்டு போய் கொடுத்தாரு. அதே போல் அவங்களோட கட்சி மகளிர் அணியை வந்து தமிழகம் முழுக்க இருக்கிற பொண்ணுங்க, அதாவது லேடிஸுங்களுக்கு கொடுக்க சொல்லி கொடுத்துருந்தாங்க. அப்போது வந்து த டிவிகேயோட அந்த மகளிர் கூட்டணி அவங்கள சார்ந்த அவங்க எல்லாரையும் அரெஸ்ட் பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து என்டிகே சீமான் அண்ணன் வந்து போராட்டம் வந்து வள்ளுவர் கோட்டத்தில் வந்து அறிவிச்சிருந்தார். அவங்களுக்கு வந்து அனுமதி தரல. அவர் வந்து க காரில் வரும்போதே அங்கேயே ஸ்டாப் பண்ணி அவரை அரெஸ்ட் பண்ணாங்க. அரெஸ்ட் பண்ணிவிட்டு சாயந்தரம் தான் விட்டாங்க. அதே போல் இப்போ பாமக சௌந்தர்யா அன்புமணியை வந்து அவங்க இவங்க வந்து வள்ளுவர் கோட்டத்தில் இன்றைக்கி சௌந்தர்யா அன்புமணி வந்து வள்ளுவர் கோட்டத்துக்கு வரும்போதே காரில் தடுத்து நிறுத்தப்பட்டு அவங்கள போராடவே விடல. அதாவது போலீஸ் வந்து குவிக்கப்பட்டிருந்தது, போராடவே விடல. அதனால தான் அவங்க வந்து ரொம்ப கொதித்து பேசியிருந்தாங்க. அந்த வீடியோ தான் பார்த்துட்ருக்கீங்க. இது வந்து இன்றைக்கி நடந்தது. இவங்களாலையும் அரெஸ்ட் பண்ணி வந்து கல்யாண மண்டபத்தில் வந்து வச்சுருக்கிறதா ஊடகங்களில் வந்து நியூஸ் வழி வந்தது. அதே போல் தமிழக அரசுக்கு எதிராக தமிழ்நாட்டில் எல்லா எதிர்கட்சியினரும் அவங்களோட போராட்டத்தை காட்டி அந்த குற்றவாளிக்கு வந்து சீக்கிரம் தக்க தண்டனை வந்து வாங்கி கொடுக்குமாறு எல்லாருமே அவங்களோட எதிர்ப்பை வந்து தெரிச்சு தெரிவிச்சிட்ருக்காங்க. இந்த நிலமையில அந்த பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு நேர நீதி வேணும்ன்ட்டு எல்லாருமே வேண்டிக்கிட்டு இருக்கிறாங்க. எல்லா மகளிர் அணிகளும் சேர்ந்து போராட்டத்தை நடத்திக்கிட்டு இருக்காங்க. இதே போல் அடுத்து அடுத்து அப்டேட் வந்து நம்ம சேனலில் வந்துகிட்டே இருக்கும். நம்ம சேனல் வந்து ஃபஸ்ட் தடவை பார்க்குறவங்கலாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு நல்ல வீடியோவில் பார்க்குறோம். அதே போல் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். லாஸ்ட் வரையும் வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப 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 thanks. இதே போல் உங்கள் சப்போர்ட் வந்து காட்டிகிட்டு இருந்தால் ரொம்ப ரொம்ப thank you friends.